வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு சொந்த ஊர்களில் சென்று வாக்களிக்க ஏதுவாக வரும் 17 மற்றும் 18ஆம் தேதிகளில் சென்னையிலிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு 2970 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதாக போக்குவரத்து கழகம் அறிவிப்பு. ஈரான் கமாண்டோ படைகளால் சிறைபிடிக்கப்பட்ட இஸ்ரேல் சரக்கு கப்பலில் உள்ள 17 இந்தியர்களை விடுவிக்க பேச்சுவார்த்தை. ஈரான் அதிகாரிகளை தொடர்பு கொண்ட வெளியுறவுத்துறை அதிகாரிகள் இந்தியர்களை பாதுகாப்பாக அனுப்பி வைக்கும்படி கோரிக்கை. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு நகராட்சி சித்தார்த்தா ஹோட்டலில் நடைபெற்ற பூத் கமிட்டி கூட்டத்தில் மாற்றுக் கட்சியை சார்ந்த தேவனாங்குறிச்சி RN Subramani அவர்கள் குமாரபாளையம் நகர செயலாளர் குமாரபாளையம் ரவி அவர்களின் முன்னிலையில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியில் இணைந்தார். அவருக்கு KMDK பொதுச் செயலாளர் திரு ER Eswaran MLA அவர்கள் கட்சி துண்டு அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். மும்பையில் பாலிவுட் நடிகர் சல்மான் கான் வீட்டின் முன் துப்பாக்கிச்சூடு நடந்துள்ளது. மேற்கு பாந்திராவில் உள்ள வீட்டின் முன்பு அதிகாலையில் அடையாளம் தெரியாத இருவர் 3 முறை துப்பாக்கியால் சுட்டுள்ளனர். சம்பவம் நடந்த இடத்தில் காவல்துறை விசாரணை நடத்தி வருகின்றது. ஊழியர்கள் மன அழுத்தத்தில் இருக்கும் நாட்களில் 10 நாட்களுக்கு விடுமுறை எடுத்துக்கொள்ளும் புதிய சலுகையை அறிமுகப்படுத்தியுள்ளது சீனாவை சேர்ந்த பாங் டாங் லை என்ற நிறுவனம். வேலை மற்றும் வாழ்க்கை சூழலை சீராக வைத்துக் கொள்ள இந்த சலுகை வழங்கப்படுவதாகவும் ஊழியர்கள் இதன் மூலம் நிம்மதியாக பணியாற்றலாம் எனவும் அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலை நோக்கி ஈரானிலிருந்து செலுத்தப்பட்ட 200க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளையும் வெடிமருந்துகள் நிரம்பிய ட்ரெயின்களையும் 5 மணி நேரமாக இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க படைகள் எதிர்கொண்டு அழித்துவிட்டதாக அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சர் லாய்ட் ஆஸ்டின் தெரிவித்துள்ளார். நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் தாக்குதலை அடுத்து பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களில் இருக்குமாறு இஸ்ரேல் அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஈரான் இஸ்ரேல் மீதான தாக்குதலை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஈரான் மற்றும் அதன் பயங்கரவாத குழுக்களின் தாக்குதல்களிலிருந்து இஸ்ரேலையும் அங்குள்ள அமெரிக்க வீரர்களையும் இரும்பு கவசம் அமைத்து பாதுகாப்போம் என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் உறுதிபட தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மீதான ஈரானின் போர் நடவடிக்கையை அடுத்து சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு ரூபாய் 600 அதிகரித்து ரூபாய் 54,840க்கும் கிராம் ரூபாய் 6,855க்கும் விற்பனை. தமிழகத்தில் அடுத்த 5 தினங்களில் அதிகபட்ச வெப்பநிலை படிப்படியாக 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.